ஹாய் மக்களே, இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய சாம்பார் சாதம் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நான் இப்போ அரிசி ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அரை டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். கொஞ்சம் நேரம் ஊறட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ வந்து வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து கட் பண்ண போகிறேன். கேரட், பீன்ஸ், அப்புறம் உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நல்லா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சைஸாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கிறேன். கூடவே தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கரை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். ஆயில் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெஜிடபிள்ஸ் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணுங்கள். தக்காளி நல்லா வதங்கட்டும். எல்லா வெஜிடபிள்ஸும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அது கூட அரை ஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து அரிசியை வந்து சேர்த்துக்கோங்க. அரிசியும் பருப்பையும் நல்லா அலசிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். அதை வந்து அப்படியே நான் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி வந்து கரெக்டாக ஊற்றணும்ல, கூட ஊற்றினாலும் நல்லா தான் இருக்கும். இது சாம்பார் சாதங்கிறனால ஊற்றிட்டு 3 விசில் விடுங்க. இப்போ வந்து நல்லா விசில்லாம் விட்டு கேஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நமக்கு வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து கொஞ்சமாக நெய் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் வந்து ஆப்ஷனல் தான். அவ்வளோதான், ஃபைனலாக சாம்பார் சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் இன்னொரு recipe பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.